வணக்கம். பழனி விநாயகா ஜோதி நிலையம் M P Aranganathan. Gajamukhan Astro T V சேனலுக்காகவும் பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம பதிவுகள் போட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்று அனுபவ ஜோதிடத்தில் சில துளிகள். ஜோதிடம் கற்றுக்கொள்ள நினைப்பவர்களுக்கும் ஜோதிடம் கற்றுக்கொண்டு பலன் சொல்ல திக்கு தெரியாமல் அலைபவர்களுக்குமான பதிவு. எமது KAJAMUGAN ASTRO TV சேனலையும் பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலையும் அனுபவ ஜோதிடம், அபிஜித் ஜோதிடம், புலிப்பாணி ஜோதிடம் அப்படிங்கிறது போட்டிருக்கிறோம். இதை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக ஒரு தலை சிறந்த ஜோதிடராக வர முடியும். சரி, விஷயத்துக்கு வருவோம். ஓம் நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஜோதிடத்தில் அடிப்படையில் முக்கிய பலன்கள் சொல்வது எப்படி, அடிப்படை பலன்கள் சொல்வது எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஜோதிடத்தை வந்து அஞ்சு பாயிண்ட் தான் இருக்குது. விதி, மதி, கதி, பதி, துதி. ஜோதிடம் முடிஞ்சிருச்சுங்க, இவ்வளவுதான். இது தெரியாம தான் நிறைய பேர் நான் அதை கற்றுக் கொடுக்குறேன் இதை கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்றாங்க. நீங்க இதை அஞ்சு தெரிஞ்சுமே ஜோதிடம் சொல்லிடலாம். விதி என்பது லக்னம், ஒவ்வொருவருடைய பிறந்த லக்னம். மதி என்பது சந்திரன், சந்திரன் உங்கள் ராசியில் நிற்கும் இடம். அடுத்து கதி என்பது சூரியன், உங்கள் ராசியில் நிற்கும் இடம். அப்ப விதி லக்னம் நிற்கும் இடம், கதி சூரியன் நிற்கும் இடம், சந்திரன் மதி சந்திரன் நிற்கும் இடம். இவ்வளவு ஜோதிடம். இதை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிட்டே போதும். லக்னத்திற்கு, ராசிக்கு, சூரியனுக்கு கிரகங்கள் எங்க இருக்குதுன்னு பாருங்க. ஜோதிட பலன் அப்படியே தெல்ல தெளிவா வரும். உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதில் எந்த கிரகம் இருந்தாலும் வேலை செய்யும். உங்களுடைய ராசிக்கு சந்திரன் இருக்கும் இடத்திற்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதில் எந்த கிரகம் இருந்தாலும் வேலை செய்யும். உங்களுடைய சூரியன் நிற்கும் இடத்திற்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதில் எந்த கிரகம் இருந்தாலும் வேலை செய்யும். அந்த பலன்கள் குறிப்பா ஒரு எழுபத்தஞ்சு எண்பது பர்சன்ட் நற்பலனா தான் இருக்கும்.
ஜோதிடத்தை வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் நற்பலன் நடக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த மூணுக்கு விதி விலக்கு. அப்ப விதி என்று சொல்லப்படக்கூடிய லக்னத்திற்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதில் கிரகம் இருந்து திசை நடத்தினால் உங்களுக்கு நற்பலன் நடந்தே தீரும். கதி என்று சொல்லப்படக்கூடிய சூரியனுக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதில் கிரகங்கள் இருந்தால் அந்த கிரக திசைகள் நற்பலனை செய்யும். சந்திரன் இருக்கும் இடத்திலிருந்து ஒன்னு அஞ்சு ஒன்பதில் எந்த கிரகம் இருந்தாலும் சரி, நீங்க வந்து ராகு கேது பகை கிரகம் அந்த அஸ்தமனம் வக்கரம் எல்லாத்தையும் மறந்துருங்க. எந்த கிரகம் இருந்தாலும் எப்படி இருந்தாலும் வேலை செய்யும். பகையா இருந்தாலும் சரி, நீச்சமா இருந்தாலும் சரி, வக்கரம் பெற்றிருந்தாலும் சரி, ஆட்சியா இருந்தாலும் சரி, உச்சமா இருந்தாலும் சரி, மூலத்திரிகோணத்தில் இருந்தாலும் சரி, அஸ்தமனமா இருந்தாலும் சரி, கிரக யுத்தத்தில் இருந்தாலும் சரி, பகை கிரகங்களை சேர்ந்து இருந்தாலும் சரி, பகை கிரகங்கள் பார்வை பெற்றிருந்தாலும் சரி, இவை அனைத்திற்கும் ஒரே விதி இதுதான். இது எத்தனை ஜோதிடர் சொல்லிக் கொடுக்காங்கன்னு பாருங்க. இந்த ஜோதிட பயிற்றுவிக்கும் ஆட்கள் இதை சொல்லித் தர மாட்டாங்க. இந்த ஜோதிடத்தை வைத்து சம்பாதிக்கக்கூடியவர்கள் சொல்லித்தர மாட்டாங்க. நீங்க கத்துக்குங்க. நம்ம சேனலை நீங்க தொடர்ந்து பார்த்தாவே நீங்க ஜோதிடத்தை கத்துக்கலாம், ஜோதிடர் ஆயிடலாம். வீட்டுக்கு ஒரு ஜோதிடரை உருவாக்கி தீரணுங்கிறதா எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா என்னுடைய அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அப்ப விதி என்று சொல்லப்படக்கூடிய லக்னத்திற்கும், கதி என்று சொல்லப்படக்கூடிய சூரியனிற்கும், மதி என்று சொல்லக்கூடிய சந்திரனுக்கும் கிரகங்கள் ஒன்னு அஞ்சு ஒன்பதில் இருந்தால் நற்பலன் உண்டு உண்டு உண்டு. நன்றி, வணக்கம்.